வெளிநாட்டு முதலீட்டால் விவசாயிகளின் நிலம் பறிக்கப்படுவதாகவும் இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். இதுவரை செய்யப்பட்ட முதலீடுகளால் கிடைத்த நன்மைகளை தமிழக அரசால் பட்டியலிட முடியுமா என்றும் Seeman வினவியுள்ளார்.
முதலீட்டாளர்கள், முதலீட்டாளர்கள், முதலீட்டாளர்கள் எதுக்கு? வள கொள்ளைக்குத்தான். ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள். அவன் வருவான், எதுடா முதலீடு செய்வான்? என் நிலத்துல நிலத்தை பறிச்சு கொடுப்ப, நான் போராடுவேன், குண்டாசு சிறையிலுக்கு போடுவேன், சுட்டு வீழ்த்துவேன். என் நிலத்தை பறிச்சு முதலாளிகளுக்கு கொடுக்கிறவன் பேர் என்னடா? ரியல் எஸ்டேட் தரகன், புரோக்கர். இவனை வச்சுக்கிட்டு நாடு வளருதுன்ற கேவலம். இதுக்கு முன்னாடி எத்தனை முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு, எவ்வளவு முதலீடுகள் வந்திருக்கு, அது எங்கே முதலீடு செய்யப்பட்டிருக்கு, அதனால வந்த வேலை வாய்ப்பு எவ்வளவு? ஒன்றும் கிடையாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.